வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு தேவைப்பட்ட நம்ம சேனல் உங்கள் விவசாயத்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பை, பொடி மிளகாய் இருந்தால் முந்நூறு டு நானூறுக்கும், பெருவெட்டு நானூறு டு ஆறுநூறுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய் வரத்து திருப்பூருக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இல்லைங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி முந்நூறு வரைக்கும் இருபத்தி ரெண்டு கிலோ கொண்ட பை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க, புடலங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு பதினெட்டு கிலோ கொண்ட கட்டு முந்நூறு டு நானூற்றம்பதுக்கும், சுரைக்காய் நாட்டு சுரைக்காய் இரநூறுக்கும், பந்தல் முந்நூறு டு நானூறுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபத்தி ரெண்டு கிலோ கொண்ட பை ஆறுநூறு டு ஏழ்நூறு வரைக்கும் பாகற்காய் வந்து இன்றைக்கி விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் கட்டு எட்நூறுரூவாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் பீர்க்கங்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை நானூறுரூவாயிலேருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பல்லு பூண்டாக இருந்தால் முந்நூறு டு முந்நூற்றி இருபதுக்கும், நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டாக இருந்தால் முந்நூற்றி எண்பது வரைக்கும் பூண்டு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளிங்க, லோக்கல் தக்காளி பச்சை வெட்டாக இருந்தால் நூற்றி ஐம்பது டு இரநூறுக்கும், பந்தல் தக்காளியாக இருந்தால் முந்நூறுரூவாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறுங்க, பந்தல் தான் முந்நூறுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டை பை முந்நூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க, கொத்தாவரங்காய் ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூற்றம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில காய்கள் ஏழ்நூறுக்கும் ஒரு சில பைகள் விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிங்க இருபத்தி ரெண்டு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் கத்திரி விற்பனை, ஒரு சில பை அறுநூற்றி ஐம்பதுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா அதிகபட்ச விலையாக வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பூசணி ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் பூசணி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சாரி, அரசாணிங்க அது, இது வந்து பூசணிங்க. பூசணி பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பதுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை நானூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து ஐநூறு வரைக்கும் காலிஃப்ளவர் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.